என்ன என்ன பண்றது?
ஓடி போயிடலாம்.
வழி இந்த பக்கம் இருக்கு.
எனக்கு எனக்கு
ம்
ஐயோ, இவர் சினிமால வர ஆளு இல்ல, இவர் நான் பார்த்திருக்கேன் சார். நிறைய படத்துல நல்லா நடிச்சிருந்தீங்க.
ஆ, காசுன்னா போதும் உடனே தலைமறை ஆயிடுவீங்களே, எனக்கு தெரியும்.
உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு இல்ல?
ஆ, நேர்ல பார்க்க நல்ல கிளாமரா இருக்காரு.
கிண்டல் பண்ணாதடா.
ஒன்றும் பேச வேண்டாம், உடனே என் காசை எடுத்து வைங்க. நான் கஷ்டப்பட்டு லைட்டு முன்னாடி நின்று சம்பாரிச்ச பணம்.
ஆ லைட்டு லைட்டு ரொம்ப சூடா இருக்கும். நீ லைட்டு முன்னாடி நின்னு இருக்கியா?
ஆ, சின்ன வயசுல ஸ்கூல்ல போட்டோ எடுக்கும்போது ஃபிளாஷ் அடிச்சு கண்ணெல்லாம் கூசிச்சு.
அனாவசியமா பேசாதீங்க, உடனே என் பணத்தை எடுத்து வைங்க.
ஆ சஃபாரி சூப்பரா இருக்கா இது.
இது எந்த இல்லை, ஷூட்டிங் ட்ரெஸ்ஸு. நாளை காலையில் வரைக்கும் எனக்கு ஒரு ஷூட்டிங் இருக்கு. நேரம் அங்கிருந்தா வரேன். இன்னும் மேக்கப் கூட கலைக்கல, நான் போய் தண்ணி அடிக்கணும்.
ஆ மாமா நீங்க உட்காருங்க. என்ன உட்கார சேரே காணோம். ஆ நீ போய் உள்ள ரெண்டு டீ போடு.
ஆ,
எனக்கு உங்கள் டீயும் வேணாம் காப்பியும் வேணாம், என்னோட காசு தான் எனக்கு வேணும்.
அப்ப நான் ஒன்று பண்ணலாம், நீ கோபால்கிட்ட போய் ரெண்டாயிரம் வாங்கிட்டு வா.
எந்த கோபாலு?
அதான் அவன் எனக்கு தரணுமே அந்த கோபாலு.
ஓ, அவரா? அப்ப பஷீர் கொடுக்க வேண்டிய பத்தாயிரம் என்னாச்சு?
ஓ அந்த பணமா அதை நானே வாங்கிக்கிறேன்.
லுங்கியோட போறீங்களே.
இந்த ட்ரெஸ்ஸே போதும். மாமா இங்கே இருங்க, கண்முடி கண் திறக்கக்குள்ள வந்துடுறேன்.
ஆ ஆ,
இந்த ஏமாத்துறவெல்லாம் என்கிட்ட வேணாம். என்ன ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்கடா, நானே மிகப்பெரிய நடிகன்.
மாமா கையேடு.
எடுக்கிறேன், முதல்ல காசு எடுத்து வை.
அதான் ஃபைனான்ஸ் கம்பெனி தெரியுது இல்ல, யார் உன்னை பணத்தை போட சொன்னது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என் காசு இப்பவே வேணும். இல்லைன்னா நான் போலீஸ் போவேன். ஆ, தொட்டு பேசுகிற வேலையை வேணாம்.
போய் கூப்பிடுற போலீஸ. தொட்டா என்ன பண்ணுவேன்?
தொட்டு பாரு, அப்புறம் உனக்கே தெரியும் எல்லாம்.
ஆ இந்த தொட்டுட்டேன்.
ஐயோ
அரே அரே, கதவு தர, நான் மேஜர் அங்கிள் வந்திருக்கேன்.
ஐயோ அங்கிள், நான் இல்லை.
ஆ
ஆ சரி, தூக்கு. வா வா, பார்த்து தலை. கிழ கிழ கிழ. ஆ,
என்னடா கதவு திறக்கிறதுக்கு இவ்வளோ நேரம்?
நாங்கள் கிச்சனில் டீ போட்டுட்டு இருந்தோம்.
காப்பி தானே போட்டேன். காப்பி
ஆ, காப்பி. ப்ரூ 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 உங்களுக்கு வேணுமா அங்கிள்?
போடா. இந்த நேரத்தில் யாராவது ப்ரூ குடிப்பாங்களா என்ன அங்கிள்?
ப்ரூ வேண்டாம், கொஞ்சம் விஷம் இருந்தா கொடு. என் பொண்ணு பேர்ல இருந்த பணத்தை எல்லாம் உனக்காக தான் நான் ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டேன். இப்போ அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு இப்போ இருக்க இடம் கூட இல்லை. இதோ ரெண்டு பாட்டில் கொண்டு வந்திருக்கேன். இதை எங்கே வைக்கிறது? இதை அப்படியே வச்சா வேலைக்காகாது. நீ இருந்த ரூமையும் அவ பூட்டிட்டா.
ஆ,
ஆ என்ன வேண்டாம் வேண்டாம், இதுக்குள்ளேயே வச்சா போதும்.
இது கொடுங்க, நான் உள்ள ஷெல்ஃபில் வச்சிடுறேன்.
அதுக்குள்ள ஒரே குப்பையா இருக்கு.
குப்பைங்கிற காலியா இருக்கிற மாதிரி இருக்கு.
தட்டினா அப்படித்தான் இருக்கும், ஆனா உள்ள புள்ள குப்பை தான்.
ஆஹா
ஆ
ஆ ஆ ஆ சரி.
சரி, எங்கேயாவது பத்திரமா வை, நான் அப்புறம் வரேன். ஆ, என்கிட்ட எதையும் மறைக்க கூடாது. நான் இல்லாதப்ப எடுத்து குடிச்சிடாதீங்க.
ஆ
ஆ.
இல்ல இல்ல இல்ல,
நல்ல வேளை தப்பிச்சோம்.
எங்க தப்பிச்சோம்? வாளு போய் கத்தி வந்த கதை மாதிரி நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோம். மொத போலீஸை பார்த்து தான் பயந்து ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்ப சிபிஐ சிஐடி கொலை வேற பண்ணி வச்சிருக்கோம்.
இந்த நடிகை நம்மள கஷ்ட காலத்திலேயே தேடி வரணும் நேரம்.
பிணத்துக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க, ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு யோசிப்போம். நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஆமா, வரதம் பிள்ளையால மட்டும்தான் நம்மளை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாற்ற முடியும். யார் இதை பண்ணது?
ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
எழுந்திரு வச்சலா.
நான் வத்சலா இல்ல, அவ போன வாரமே போயிட்டா. புதுசா ஒரு ஐட்டம் வந்திருக்கு.
ஐயோ, நாங்க நாங்க வரதம் பிள்ளையில பார்க்க வந்தோம்.
அவரை பாக்குறதுக்கு வந்தீங்களா?
ஆமா.
அவரு இவ்ளோ நேரம் இங்கதான் இருந்தாரு.
ஆ
ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பையன் வந்தான், அவரை கையோட கூட்டிட்டு போயிட்டான்.
ஐயோ, இப்ப நாம என்னடா பண்றது?
சாமி, நீங்க உள்ள வந்து உட்காருங்க.
சரிங்க.
போடா.
எந்திரிங்கடா, எந்திரு. ம், இனிமே இந்த மாதிரி கலாட்டாலாம் பண்ணாதீங்க. போ, போடா. ம். சாமியாருங்களுக்கு சாராய கடையில் என்ன வேலை?
நான் சாமியார் இல்ல, வெடுங்கி சி வெங்கிடி.
ஆ, டோரா கம்பெனி ஊத்திக்கிச்சு வேஷம் போட்டு வந்திருக்கியா?
ஐயோ, கொஞ்சம் மெதுவா பேசுங்க, நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்.
சரக்கு அடிக்கிறியா?
வேண்டாம், நேத்து அடிச்சதே இன்னும் இறங்கல.
அண்ணன், நீங்க எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன செய்யணும்?
நீங்க எங்க கூட கொஞ்சம் வரணும்.
ஹை, அட நம்ம மாமா கோபால் இவர் பெரிய நடிகராச்சே, இவர் எதுக்கு அடிச்சு வச்சுக்கிறீங்க உள்ள?
அவர் போகல, நாங்க தான் அனுப்பி வச்சிருக்கோம்.
எதுக்கு?
போனோம் புதைக்கணும்.
ஈ எறும்புக்கு கூட தெரியக்கூடாது.
அப்போ கொலை செஞ்சதை மறைக்கணும், அவ்வளோதானே?
ஆ,
ஆ,
அப்போ ரேட்டு அதிகமாகும். சினிமாக்காரன்றதுனால கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு வேணாலும் தரோம், எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துங்க.
கொலை பண்ணுறதா இருந்தால் ஆஷிஷ்லேயே கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இது புதைக்கிறது தானே.
உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க.
பத்து
ஆ, பத்து ரூபா தானா?
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம்.
பத்துன்னா பத்தாயிரம் ரூபாயா? பத்து ரூபாய் இல்லை.
அதெல்லாம் எங்க கை மீறி போயாச்சு.
கொஞ்சம் தள்ளு, ஒரு மட்டை கேஸ் இருக்குது, நான் அதை போய் பார்த்துக்கிறேன். ஆ ஆ
ஐயோ அண்ணா அண்ணா நில்லுங்க நில்லுங்கண்ணே, எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க.
ஆ, அண்ணே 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 இருங்கண்ணே, அண்ணே நில்லுங்கண்ணே, திரும்ப அண்ணே, ஒரு ஐயாயிரம் அண்ணே, ஐயாயிரம் தரோம்.
ஒம்பது எட்டரை எட்டரை ஒரு தரம், எட்டரை ரெண்டு தரம், எட்டரை மூணு தரம்.
எட்டு தரோம், சத்தியமா தரோம்.
சரிண்ணே, தரோண்ணே, ஒத்துக்கிறோம்.
விடுங்கடா, கையை விடுங்கடா. நான் ராத்திரி வரேன். ரோடு வழி போற போனோம் கவலைப்படாத, குடிகார கூட வர நடுங்கி நிக்காத. கத்தி வரதான் பேரை சொன்னா ஊரு நடுகுண்டா, இந்த கத்தி வரதான் பேரை சொன்னா ஊரு நடுங்குண்டா. மாம்சே ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிகள் யாரு இல்லடா. ஏ அடுத்தவட ஏ கெடுத்ததில்ல, ஏ பொழப்புக்காக கத்தி எடுத்தேன், ஏ கத்தி எடுத்தோம் கொலை பண்ணல, ஏ நாணயமான ரவுடி நான்டா, ஏய் ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிகள் யாரு இல்லடா. அடுத்தவன ஏ கெடுத்ததில்ல, பொழப்ப நம்பி கத்தி எடுத்த கத்தி எடுத்த ரவுடி இல்ல, நாணயமான ரவுடி நான்டா. ஏய் இடிக்காத, இரு, பெல்ட் ஆகணும்ல, பாத்து. உன்னை நடக்க வச்சு கூட்டு போக முடியாது, இரு தூக்கிறேன். ஆமா. யோ மாம்சே, நீ பெரிய நடிகையா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா. ஒரு படத்தில் ரெண்டு ஹீரோவை கல்ஃபு கூட்டு போறேன்னு ஏமாத்திருவ தெரியுமா? அதான், அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஹீரோ இருக்கான்ல, அவனை விட்டுரு, அவன் நம்மளுக்கு தேவையில்லை. அன்றைக்கே எனக்கு தெரியும் நீ இப்படிலாம் ஏமாத்துவேன்னு. எனக்கு பிடிச்ச ஹீரோவையா ஏமாத்துன? ஆமாம், போனதுக்கு எதுக்குடா கண்ணாடி? ஆ வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை. உனக்கு எதுக்குடா வாட்சி குட்றா. ஆ, எனக்கு தான் நல்லா இருக்கும். ஆஹா, பாரதம் வீசுவதாலே ஆறடி நிலம் உனக்கடா. படுறா, படுனா படுக்க மாட்டியே. படு. இந்த பொணம் என்ன ரொம்ப வித்தியாசமா இருக்குதே. அம்மா.
ஆ, என்ன விளையாட்டு இது?
ஆ என்ன பணம் பேசுது?
ஆ, என்ன விளையாட்டுன்னு கேட்டேன்.
ஐயோ. ஏய், கத்தி வாரதம் இந்த ஊரில் இருக்கும்போது இப்படி ஒரு கொலை கேஸ் நடந்திருக்குன்னா கத்தி வாரதனுக்கு தான் அசிங்கம். உண்மையை சொல்லு, நீ தானே?
இல்லண்ணா.
எத்தனை வித்துட்டு வந்த?
ரெண்டுண்ணா.
வித்த காசு எங்கடா?
என்கிட்ட இல்லைண்ணா.
குத்திருவேன். எடுறா காசு. எங்கடா காசு? ஆ, நீங்களாம் சின்ன பசங்க தான்டா, ஒழுங்கா வேலை செய்யலாம்ல.
எதுக்குடா கத்தி?
கத்தி
கத்தி எதுக்குன்னு கேட்டேன்.
கத்தி வந்து நகை வெட்டுறதுக்கு. இவங்களும் நகை வெட்டணும்னு சொன்னாங்க. அதான் உங்களுக்கு வேணா நீங்களும் வச்சிங்க, உங்களுக்கு உதவி செய்கிற வாங்க.
ம்,
நான் இந்த ஏரியாவில் ரவுடின்னு சீன் போட்டுனுக்கிறேன். நீங்கள் என் மேலே கை வச்சு அசிங்கமாகி இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு லோக்கல் ரவுடி பசங்க பந்தாடிடுவானுங்க. உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும்?
வெங்கடிய தெரியுமா?
வெங்கடியா? வெங்கடி தெரியாமல் இருக்குமா? நானும் அவனை சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. ஃபைனான்ஸ் கம்பெனி சம்மந்தப்பட்ட வெங்கடியவா சொல்கிறீங்க?
ஆ,
அந்தால எனக்கு தெரியாது.
முதல்ல தெரியும்னு சொன்ன, இப்போ தெரியாதுங்கிற.
முதல்ல அப்படியா சொன்ன? ஏன் அப்படி சொன்ன? சரி, நீங்கள் இங்கே இருங்க.
இல்லை, நானும் வரேன்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் வெங்கடியை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி வா.
ஐயோ, நீங்களாம் அங்கே வர வேண்டாம், ஏன்னா அந்த ரோடு ரொம்ப சின்னதாக இருக்கும், உள்ளே வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களாம் இங்கே நின்றுட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் இங்கே இருங்க. இவன் கிட்ட மாட்டினோம் கதை கந்தல். அம்மா அப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தூங்கலான்னு வந்தேன்.
ஐயோ, என்ன என்னாச்சு? அப்படியா? நானும் பயந்தே போயிட்டேன். சரி படுத்துங்க.
ஆ, உன்னை தேடி ஒரு ஆள் வந்திருக்கான்.
என்னேவா?
ஆமாம்,
ஆ, ஐயோ, யாருண்ணே?
நானே இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறேன்.
டெபாசிட் பண்ணல ஒருத்தனா இருப்பானோ? ஆளு எப்படிண்ணே இருந்தா?
நல்லா ஒல்லியா தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா குட்டியான மாதிரி இருக்காம்பா.
ஐயோ, நிச்சயமா எவனோ ஒருத்தன் என்ன வெளுத்து வாங்க வந்திருக்கா.
ஆமாம், என்ன பயமா இருக்க?
ஐயோ, இல்ல இல்ல,
தைரியமாக வெளியில் போய் பாரு.
நான் போக மாட்டேன்.
அப்போ அவன் இங்கே வருவான், பரவாயில்லையா?
நீங்களும் கூட வாங்கண்ணே.
இல்லை, எனக்கு தூக்கமாக இருக்குது, டயர்டாக இருக்கு.
எனக்கும் தூக்கம் வருது.
என்னது, நீ போலேன்னா எனக்கு பிரச்சனை ஆகிடும்.
ஆகட்டும்.
அப்புறம் போலீஸை கூப்பிட்டா இருந்தாலும் இங்கே வந்துடுவான். அந்த நடிகனை கொன்னதும் தெரிஞ்சிடும், அப்புறம் ஜெயிலு தான்.
ஐயோ,
நீ முதல்ல போயா, ஆம்பளைனா கொஞ்சம் தைரியம் இருக்கணும்யா.
நான் போயிட்டு வரேன்னு.
அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணிட்டு போ. அந்த நடிகன் பணத்தை புதைச்சதுக்கு காசை கொடுத்துட்டு போப்பா. இதுக்கப்புறம் நான் உன்னை பாப்பனான்னு கூட தெரியல.
என் உயிர் இருந்தா நிச்சயமா திரும்பி வந்து தருவேனே.
அதான் இருக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன?
சாபம் விடாதீங்க.
ஏ சீக் போ போ.
நமக்கு சொன்ன வேலையை நாம செஞ்சு முடிச்சிட்டோம். இவனாச்சு அவனாச்சு, பணம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த தடியங்கிட்ட மாட்டினா என் உயிர் போயிருக்குமே. இவன் உயிர் போனால் யாருக்கு என்ன நஷ்டம்? ஒன்றும் இல்லை. போட்டோம், தைரியமாக போட்டோம். நான் தூங்க போகிறேன்பா. தூக்கமே வரமாட்டேங்குதே. ஒரு கட்டிங் இருந்தால் நல்லா இருக்கும். ஆஹா.
ம்.
வெங்கடேஸ்வரா சுவாமி.
சாமி, உங்களுக்கு வெங்கடியை தெரியுமா?
தெரிஞ்சுக்க தான் முயற்சி பண்றேன். சர்வமும் அவன்தான் என்று உனக்கு தெரியாதா? தூணிலும் துரும்பிலும் மட்டுமில்ல, எல்லாத்துலயும் இருப்பான்.
அவரை சொல்ல, கோரான் கோராவோட மேனேஜர் வெங்கடி.
வெங்கடி தெய்வத்தை சொல்லலையா நீ? குழந்தாய், நீ அவனை பார்த்தது இல்லையா?
இல்லை, பார்க்கணும். அவனை பார்த்துட்டு தான் போவேன்.
எதுக்கு பார்க்கணும்?
கொஞ்சம் பணம் தர வேண்டியிருக்கு.
அவங்கிட்ட கேட்டு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா பணத்தை அவனே எடுக்கல. அதை நீ மறந்துரு குழந்தாய்.
அதை நானும் வெங்கடியும் பார்த்துக்கிறோம். அவன் மட்டும் கையில் கிடைக்கட்டும்.
அம்மா பகவதி, ஒரு வெங்கடியை தான் எனக்கு தெரியும். சாட்சாத் வெங்கடாச்சலபதி. ஓம் சாந்தி சாந்தி.
சாமி, இந்த ஊரில் தானே இருப்பீங்க?
இல்ல, நாளைக்கே நான் இமயமலைக்கு போக போறேன். அந்த ஆளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஆனா அந்த ஆளு கையில நான் மாட்டினா என்னோட உடம்புல ஒரு எலும்பு கூட இருக்காது. ஆளு எப்படி இருக்கா தெரியுமா?
அப்படின்னா நம்ம ஒன்று பண்ணலாம்.
ஆ
நாம ரெண்டு பேரும் இங்கிருந்து ரொம்ப தூரத்துக்கு போயிடலாம். எந்த தொல்லையும் இல்லாம வாழலாம்.
ஆ, அப்போ காசு இல்லாமல் நான் என்ன பண்ணுறது?
காசு யாரு கொடுக்கணும்?
ஏய், காசு எடுங்கடா, எடுங்கடா காசு. ஏய், எனக்கு இப்போ காசு வேணும், இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் குழி தோண்டி புதைச்சிருவேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ
அப்போ எடுங்கடா காசை. ஏண்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை புதைச்சிருக்கேன் தெரியுமா? எடுங்கடா காசை.
அண்ணா, நீங்க குத்துனா கத்துவேன்.
பணம் தர்றோம்.
எப்போ தர?
சாயங்காலம்.
ராத்திரி ராத்திரி பணம் கொடுக்க கூடாது.
சாயங்காலம் கொடுக்கலாம். அட பணமே இல்லையா, சாயங்காலம்
ராத்திரி
ஏய் நிறுத்துங்கடா.
கொடுக்கலாம்.
பணத்தை எப்போ தர?
ராத்திரி
சாயங்காலம்.
ஆ, ஏதாவது ஒரு நேரத்தை சொல்லு.
ஓ தொலை.
ராத்திரி ராத்திரி
கரெக்டாக எட்டரை மணிக்கு நான் வருவேன். பணத்தை எடுத்து வைக்கணும். சொதப்புனீங்க.
சரி,
ம்,
ராத்திரி கொடுக்க
எப்படியா கொடுக்க போற நீ?
சந்தேகம் இல்லைல்ல?
இல்ல இல்ல,
ஒண்ணும் இல்ல.
ஆ.
சாயங்காலம் எங்க இருந்தா காசு கொடுப்ப?
ராத்திரி நீ எங்க இருந்து காசு கொடுப்ப?
வாய மூடுறா. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கம்ப்ளீட்டா இப்படி திவால் ஆயிட்டேன். என்னோட கம்பெனி போச்சு.
இங்க பாரியா, ஓவரா பேசாத, கழுத்தை திருப்பிடுவேன்.
பேசுனா என்னடா பண்ணுவ? சீப்புடா.
நான் உன்னை விட சீப்புடா வெண்ண.
இன்னைக்கு தான் கடைசி நாள். ராத்திரி வரத பிள்ளை வருவாரு.
அதுக்கு முன்னாடி நம்ம விஷத்தை வாங்கி குடிச்சிடலாமா?
விஷம் நாம குடிக்கணுமா?
பெரிய தாம்பு கயிறுல என்னை கட்டி போட்டுட்டானுங்க. கட்டி போட்டுட்டா இந்த கால் அவ்வளோ சீக்கிரம் அடங்கிடுமா? மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டேன். எங்க அம்மாவை நான் நல்லா வேண்டிக்கிட்டு உடம்ப இரும்பாக்கி பிச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டேன். பத்து பேர் என் முன்னாடி நின்னானுங்க. அப்படியே அதிர்ச்சியில ஆடி போயிட்டானுங்க. நான் அப்படி வெளியே வருவேன்னு அவனுங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுல ஒருத்தன் கராத்தே மாஸ்டர். உங்கள தில்லான ஆம்பளை யாராவது இருந்தா ஒண்டி கொண்டி சண்டைக்கு வாங்கடான்னு ஒரு குரல் விட்டேன். அதுக்கப்புறம் அந்த கராத்தே மாஸ்டர் வந்தான். அவனை சும்மா பந்து பந்தாடிட்டேன் தெரியுமா? மிச்சம் இருந்த ஒன்பது பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. அதை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிட்டானுங்க. அந்த கராத்தே மாஸ்டர் பிளாட்டு.
ஐயோ, அப்புறம் அந்த காசு இருக்கிற பொட்டியை எடுத்துட்டு வா.
ஒரு தீப்பெட்டி வேணும்.
அங்க ஒரு மூணு தீப்பெட்டி இருக்கும், அதுல நல்லதா பார்த்து ஒன்னு எடுத்துட்டு வா.
அப்போ எல்லாம் ரெடியா தானே இருக்கு?
கம்ப்ளீட்டா ரெடி. எந்த கிளாஸாட போட்ட? மூணு கிளாஸ் இருக்கு.
என்ன?
ஒன்றும் இல்லை, அது எங்களுக்குள்ள ஒரு பர்சனல் மேட்ரு. அந்த ரெண்டாயிரத்தி உள்ள ஐநூறு எடுத்து மாத்திட்டு அப்படியே ஆயிரம் ரூபாய் ரெண்டு வச்சுரு.
அப்போ எனக்கு முழு பணத்தையே கொடுக்க மாட்டியா?
அது ரெடி.
மீதி பணத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஆ, வைசியா பேங்க்ல.
எந்த பேங்க்ல இருக்கு?
இல்ல இல்ல, தனலட்சுமி பேங்க்ல.
லட்சுமி.
ஆ சரி சரி, நீங்களும் குடிங்க. இதை நீ குடி.
ஆ, எடுத்து குடி. சின்ன வயசு பசங்க தான் முதல்ல குடிக்கணும்.
நீங்க குடிங்க, நான் நான் லாஸ்டா குடிச்சுக்கிறேன்.
ஐயோ, நீ குடிக்காத போது நான் எப்படி குடிக்க முடியும்? என்னப்பா பேசுற?
ஆ வேண்டாம், ரெண்டு பேரும் குடிக்க வேண்டாம், நானே குடிக்கிறேன். சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட்.
வேண்டாம், இது எல்லாத்தையும் நானே குடிக்கிறது சரியில்லை. இதை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிங்க. குடிங்கடா, குடிங்கடா, பாதி பாதி குடிங்க. ம்.
அண்ணே
அண்ணே, எங்களை மன்னிச்சிருக்கல, நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம்.
விஷம்.
உங்களை கொலை பண்றதுக்கு சாராயத்துல விஷத்தை கலந்துருந்தோம்.
ஐயோ, விஷத்தை கலந்துட்டோம்.
அண்ணனுக்கு கொடுக்க கையில காசு இல்ல, அதனால சாராயத்துல விஷத்தை கலந்து மகா பாவம் பண்ணிட்டேன்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அந்த நடிகன் சாகல. ஆமாய்யா, அவன் சாகல. கொஞ்ச நேரம் இருந்தா என்ன சாவடிச்சிருவீங்க போல.
ஆ ஆ எம்மா. ஆ ஆ ஆ
இதான் வீடு. சீக்கிரம் இறங்கு. அதை ஓடுற ஆளை நான் வேற பிடிக்கணும். இப்போ வந்துடுறேன்.
ஆ,
Appointed as stenographer to join under the given conditions.
அற்புதம்.
யாரா வெங்கடி?
வெங்கடி, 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 வெங்கடி.
நான் இல்ல, அவன்தான்.
ஆ, வெங்கடி.
ஹலோ.
டேய் டேய், நில்லுடா, நில்லுடா.
என்ன பண்றீங்க?
கொஞ்சம் சைக்கிள் குடுறா.
ஐயோ, ஹலோ ஹலோ.
எங்க போறது? ஆஹா, காணோம், போயிட்டானா?
டேய், ஏய்,
ஐயோ அண்ணே, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்கண்ணே.
ஏண்டா ஒன்ன?
நீங்க ஏன்னா என்ன துரத்துனீங்க? என் கையில ஒரு பைசா இல்லைண்ணே. கம்பெனி கோரா சாரோடது, அவர் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டாருண்ணே.
அதை பத்தி தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
சார், நான் நிரபராதி சார்.
உன்னை கொஞ்ச நாளாவே நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஐயோ கத்தி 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 கத்தி, ஐயோ கத்தி கத்தி.
கத்திலடா காசு. கோயம்புத்தூர்ல இருக்கிற பீலி சாரு உங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னாரு. இதை கொடுக்க தான் துரத்துனேன். இந்தா வாங்கிக்க. அப்பாடா, ஒரு பெரிய பாரம் இறங்கிடுச்சு. இதை கொடுக்க ஒரு வாரம் ஆச்சே.
அண்ணே
ஆ,
thanks.
இவன் என்ன லூசா? ஆ.